Hello friends, welcome back to my channel. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். தெய்வீக சக்தி நம்மை சுற்றி நிறைந்திருக்கிறது என்பதை சில அறிகுறிகள் மூலம் நமக்கு உணர்த்தி கொண்டே தான் இருக்கின்றன. அந்த வகையில் இந்த வாசனைகள் எல்லாம் வரும். அது என்ன வாசனைகள் அப்படின்றத பார்த்துடலாம். வீட்டில் பூஜை ஏதும் செய்யாமலே ஒரு சில நாட்கள் வந்து நம்ம பூஜை ஏதும் செய்யாமல் இருக்கும்போதே நமக்கு வந்து வீட்டில் குறிப்பாக மல்லிகைப்பூ வாசனை வரும், சந்தன வாசனை, ஜவ்வாது வாசனை, பன்னீர் வாசம், விபூதி வாசனம், ஊதுபத்தி வாசனை போன்றவற்றையெல்லாம் வரும். இப்படி இருந்தால் நம்ம வீட்டில் வந்து தெய்வ சக்தி அதிகமாகவே இருக்கிறது என்று உறுதியாக நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். வீட்டில் பூஜை அறையில் பல்லிகள் இருந்தால் அங்கு தெய்வீக நடமாட்டம் இருக்கிறது என்றே அர்த்தம். பூஜை அறையில் வைக்கும் பிரசாதங்களை பல்லி வந்து சாப்பிட்டால் தெய்வமே சாப்பிடுவது போல் அர்த்தம். அந்த பிரசாதத்தை வந்து பல்லிகள் சாப்பிட்டால் நம்ம அடுத்து அதை எடுக்கக்கூடாது. அதை வந்து எறும்புகளுக்கு உணவாக போட்டு விட்டலாம். கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இந்த மாதிரி பல்லி வந்து அந்த பிரசாதத்தை சாப்பிடும்போது நமக்கு தெய்வமே சாப்பிடுவது போல் அர்த்தம். அதனால் எதுவும் பயப்பட தேவையில்லை. உங்கள் வீட்டில் deiva sakthi இருந்தால் பல்லி சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும். நம்ம வீட்டில் வந்து deiva sakthi இருந்தால் மட்டுமே பல்லி சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும். பல்லிகள் வந்து நம்மளை ஆசீர்வதிப்பது போல் அர்த்தம். இந்த மாதிரி பல்லி சத்தம் கேட்டால் நம்ம ஏதாவது நல்ல விஷயம் பேசும்போது பல்லிகள் சத்தமிட்டால் அந்த காரியம் நடைபெறும் என்றே அர்த்தம். நிலைவாசல் அருகில் அல்லது பூஜை அறை, சமையலறை இடங்களில் அதிகமாக பல்லிகள் இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் நம்ம வீட்டில் குலதெய்வ நடமாட்டம், இஷ்ட தெய்வம் நடமாட்டம் இருக்கும் என்றே அர்த்தம். நம்ம எங்கேயாவது ஊருக்கு சென்றால் பூஜை அறையில் ஏதேனும் பிரசாதங்களை வைக்க வேண்டும். பிஸ்கட் அல்லது டைமண்ட் கற்கண்டு இது போன்றதை வச்சு விட்டுத்தான் நம்ம ஊருக்கு செல்ல வேண்டும். ஏனென்றால் நம்ம குலதெய்வம், இஷ்ட தெய்வம் வந்து பூஜை அறையில் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம ஏதாவது உணவுகள் வைத்து விட்டுத்தான் செல்ல வேண்டும். பிஸ்கட், கல்கண்டு, தண்ணீர் வச்சிருங்க. இந்த மாதிரி வச்சு விட்டு நம்ம ஊருக்கு செல்லலாம். இரவு நேரத்தில் வந்து நம்ம கிச்சனில் வந்து ஒரு கைப்பிடி சாதத்தையாவது எடுத்து தண்ணீரில் போட்டு வைக்க வேண்டும். நம்ம ஒட்ட துடைத்தவாறு வைக்கக்கூடாது. ஒரு கைப்பிடி சாதமாவது அதில் வச்சுத்தான் வைக்க வேண்டும்.
இரவு நேரத்தில் வந்து kuladeivam இஷ்ட தெய்வம் வந்து நடமாடுவாங்களாம். அதனால் வந்து நம்ம ஒட்டை துடைத்த மாதிரி வைக்கக்கூடாது. ஒரு கைப்பிடி சாதத்தை மட்டும் ஒரு தண்ணீரில் போட்டு சிறிது உப்பையும் போட்டு மூடி போட்டு வச்சுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.